பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாளில் மரம் வளர்ப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய பள்ளி சிறுவர்கள். பார்ப்போரை நெகிழ வைக்கும் டிரோன் காட்சி. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்று இருபத்திரண்டாவது பிறந்தநாள் விழா காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் இன்று திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பச்சாபாளையம் நகராட்சி நடுநிலைப்பள்ளி மற்றும் பணப்பாளையம் நடுநிலைப்பள்ளியிலும் நடைபெற்றது. திருப்பூர் வடக்கு மாவட்டம் வர்த்தகப் பிரிவு மாவட்டத் தலைவர் மணிராஜ் தலைமையில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மரம் வளர்ப்பதால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் மரம் வளர்ப்பதின் அவசியம் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி சிறுவர் சிறுமிகள் கையில் செடிகளோடு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் திருவுருவப் படத்தை சுற்றி நின்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். காமராஜர் ஐயாவின் பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி வளாகத்தில் மாணவர்கள் செடிகளை நட்டனர். இதன் தொடர்ச்சியாக பள்ளியில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. அதேபோன்று பல்லடம் காங்கிரஸ் கட்சியினரின் வர்த்தக பிரிவு அணியின் சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் வர்த்தகப் பிரிவு நகரத் தலைவர் சுரேஷ் முன்னிலை வகித்தார். வர்த்தகப் பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் கிருஷ்ணகுமார், மாவட்ட பொதுச் செயலாளர் பரத், பல்லடம் வட்டாரத் தலைவர் தர்மராஜ் மற்றும் பழனிவேல்ராஜ், ராஜா, மணிகண்டன் மற்றும் பலர் கலந்து கொண்டு பள்ளிக் குழந்தைகளுக்கு நோட்டுப் புத்தகங்கள், எழுது உபகரணங்கள், மரக்கன்றுகள் பரிசுகள் வழங்கப்பட்டது.
நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா. தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாளும் உழைத்தவனை நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா.
பள்ளி அறியாமல் பிள்ளை பல பேரின் முகத்தை பார்த்தானம்மா. அது ஊரு சுற்றாமல் சோறுதான் போட்டு படிக்க வைத்தானம்மா.
மாடு பிடித்த கையில் ஏடு கொடுத்த மகராஜனி வந்தானம்மா. இந்த ஊரு உலகெங்கும் தேடி பார்த்தாலும் வீடு எவன் தானம்மா. வலிமை இருந்த போதும் மிக எளிமையோடு இருந்தார். வெள்ளை உள்ளம் கொண்ட எங்கள் கருப்பு காந்தி இவனே. நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? பதவி இருந்தாலும் பதவி போனாலும் உதவி புரிவானம்மா. தன்னை பெற்ற தாயை விட பிறந்த நாடுதான் பெரிது என்பானம்மா.
ஆற்று நீரையே அணைகள் கட்டியே தேங்க வைத்தானம்மா. அங்கு தேங்கும் நீரில் மின்சாரம் எடுத்து விளக்கேற்றி வைத்தானம்மா.
வலிமை இருந்த போதும் மிக எளிமையோடு இருந்தார். வெள்ளை உள்ளம் கொண்ட எங்கள் கருப்பு காந்தி இவனே. நாடு பார்த்ததுண்டா? இந்த நாடு பார்த்ததுண்டா? தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாளும் உழைத்தவனை நாடு பார்த்ததுண்டா? இந்த நாடு பார்த்ததுண்டா?
காமராஜரோட வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ்காரங்க வராங்க. வந்து காமராஜரோட உதவியாளர்கிட்ட இந்த வீட்டை கட்டி எத்தனை வருஷம் ஆகுதுன்னு கேக்குறாங்க. அதுக்கு காமராஜரோட உதவியாளர், இது காமராஜரோட சொந்த வீடெல்லாம் இல்லைங்க ஐயா, இதுவே வாடகை வீடு தான் சொல்றாங்க. அதுக்கு அந்த இன்கம் டேக்ஸ்காரங்க காமராஜர் ஏதாவது நகை நட்டு வச்சிருந்தாரான்னு கேக்குறாங்க. அதுக்கு காமராஜரோட உதவியாளர், காமராஜர் வாட்சு கூட போட்டது இல்லைங்க ஐயா அப்படின்னு சொல்றாங்க. உடனே இதை நம்பாத இன்கம் டேக்ஸ்காரங்க காமராஜரோட காமராஜர் உபயோகப்படுத்தின அலமாரியை திறந்து பார்த்தப்ப ரெண்டு கதறு சட்டை, ரெண்டு கதறு வேட்டி, ரெண்டு துண்டு, ஒரு ப ஆறே ஆறு சமையல் பாத்திரம். காமராஜர் எவ்வளவு எளிமையா வாழ்ந்திருக்காரு. இதே மாதிரியே நம்மளும் எளிமையா வாழ கத்துக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது இவருக்கு வழங்கப்பட்டது. மனிதருள் மாணிக்கத்தை கல்வி கண் திறந்த தலைவரை காலம் முழுவதும் நினைத்து போற்றுவோம். இவரின் வழி நடப்போம். நன்றி, வணக்கம்.
Become one of the most powerful politicians in national politics. He chose to live in simplicity. He grew up in a small village in Tamil Nadu and went ahead to become the national president of the Congress Party and kingmaker of Indian politics.
Kamarajar is remembered for his contribution to the education of Tamil Nadu, building dams and irrigation canals across the state, and drastically improving the infrastructures of the state. As the Chief Minister of Tamil Nadu, he opened nearly six thousand schools and introduced midday meal scheme to encourage students to attend the schools. Kamarajar was also responsible for setting up heavy industries in Madras. He also helped I I T Madras. He was committed to the cause of national unity. He, he cared for the farmers.
அப்போ அவருக்கு ஒரு பதினோரு மணி இருக்கும் காலை. இந்த பதினோரு மணிக்கு இந்த பையன் ஒரு எளிய.